வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 6 திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய தலைப்புச் செய்தி: கடந்த 24 மணி நேர அதிகபட்ச மழைப்பொழிவு, வானிலை அமைப்பு, இன்றைக்கு மழை எங்கே பெய்து கொண்டிருக்கிறது, வரக்கூடிய மணி நேரங்கள் எங்கே பெய்ய போகிறது, நாளை எப்படி, தீவிர மழைப்பொழிவு எப்பொழுது, வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை வரைக்கும் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், எங்கே எப்படி என்பதை விரிவாக பார்ப்போம். கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் 14 சென்டிமீட்டர் 140 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது நீடாமங்கலத்தில். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் 90 மில்லிமீட்டர் 9 சென்டிமீட்டர் மழை. கடலூர் மாவட்டம் லால்பேட்டை, திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி 8 சென்டிமீட்டர். கடலூர் மாவட்டம் லால்பேட்டை ARG, Tiruchirappalli மாவட்டம் புள்ளம்பாடி தலா 7 சென்டிமீட்டர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில், மேலும் ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் தலா 6 சென்டிமீட்டர். மேலும் 5 சென்டிமீட்டர்ல சுமார் ஒரு 15 இடங்களும், 4 சென்டிமீட்டர்ல சுமார் ஒரு 20 இடங்களும், 3 சென்டிமீட்டர்ல கிட்டத்தட்ட 30-40 இடங்களும், 2 சென்டிமீட்டர்ல கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட இடங்களும் கூடுதலாகவே இருக்கும். 1 சென்டிமீட்டர்ல நூற்றுக்கணக்கான இடங்களும் இருக்கிறது. ஆக அடுத்ததாக வானிலை அமைப்பை பார்ப்போம். நேற்றைக்கு அதாவது ஓமன் கரையை தொட்டுவிட்டது சக்தி புயல். தொட்ட பிறகு செயலிழந்திருக்கிறது. புயல் என்பது, அதாவது தீவிர புயல் என்பது புயலாக மாறி இப்போ ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் செயலிழந்து விட்டது. படிப்படியாக அது தாழ்வு மண்டலமாக செயலிழந்து தாழ்வு பகுதியாக, தீவிர தாழ்வு பகுதியாகவும், பிறகு தாழ்வு பகுதியாகவும் செயலிழந்து, பிறகு காற்று சுழற்சியாகவும் மாறி அப்படியே ஒடிசாவிற்கு வந்திருக்கிறோம். சரி, மன்னிக்கவும், குஜராத்திற்கு வந்தடைந்திரும். ஆகவே படிப்படியாக இனிமேல் செயலிழக்கும் நிகழ்வு தான். இதன் காரணமாக எப்படி வானிலை அமையப் போகிறது? ஏற்கனவே இமயமலை ஒட்டி, நேபாளத்தை ஒட்டி பீகார், நேபாளம் மற்றும் மேற்கு வங்கத்தின் டார்ஜிலிங் உள்ளிட்ட வடக்கு பகுதி மற்றும் அண்டை நாடா பூட்டான், அதனை ஒட்டியுள்ள பகுதி எல்லாமே உத்தரப்பிரதேசத்தை ஒட்டிய நேபாளம், இமயமலை பகுதி, டெல்லி உள்ளிட்ட பகுதிகள் வழியாக நகர்ந்து தற்பொழுது காஷ்மீர் பகுதிக்கு அந்த நிகழ்வு நகர்ந்திருக்கிறது. ஆக எந்த நிகழ்வுமே இல்லை, எல்லாம் நகர்ந்து போயிடுச்சு. இப்போ ஒரே ஒரு பிரச்சனை, இடையூறாக இருப்பது 2 நாளைக்கு மழைக்கு இடையூறாக இருப்பது. இது அறுவடை விவசாயிகளுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் மழை எதிர்பார்ப்பவர்களுக்கு இடையூறாக இருப்பது உயரழுத்தம் 2 நாட்களுக்கு. ஆனால் மழை இருக்கும், பரவலா பெரிய அளவிலே மழை இருக்காது. இந்த 2 நாட்களுக்கு குறைந்த பரப்பிலே மழைப்பொழிவு கொடுக்கும். அதுவும் கடலோரமும் கடலோரத்துக்கு சற்று உள்ளே மழைப்பொழிவை கொடுக்கும்னு சொல்லியிருந்தோம். ஏற்கனவே கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்துச்சு, கடலோரம் அல்ல. விருதாச்சலத்திலிருந்து வடக்கே உளுந்தூர்பேட்டை உள்ளிட்ட கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்திற்கு கொடுத்து கடலூர் மாவட்ட மையப்பகுதி மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்ட பகுதி வழியாக இப்பொழுது அது திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், திருவண்ணாமலை, அதே போல சாத்தனூர் அணைக்கட்டு பகுதி, ஆரணி மற்றும் போலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. ஏற்கனவே மாலையில ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் பகுதிக்கு கொடுத்தது. அதற்கு அடுத்தபடியே இந்த வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல கொடுத்து கொண்டிருக்கு. இப்போ அந்த மழைப்பொழிவு எங்கன்னா நேரடியாக ஆந்திர எல்லையோர பகுதியை நோக்கித்தான் நகரும். கடலோரம் வருவதற்கு வாய்ப்பு குறைவுதான். ஆக இந்த மழைப்பொழிவு அப்படியே ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கு நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ பெய்து கொண்டிருக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் திருக்கோயிலூர்ல இருந்து போலூர் வரைக்கும், செங்கம் வரைக்கும், இந்த பக்கம் ஊத்தங்கரைக்கு கூட மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கு, கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட கிழக்கு ஓரம். பிறகு இந்த மழைப்பொழிவு அப்படியே ஆந்திர பகுதியை நோக்கி நகர்ந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடகடலோரம் சென்னைக்கும் வரலாம், லேசா மழைப்பொழிவை கொடுக்கலாம், ரொம்ப நேரம் நீடிக்காது. நாளை அதிகாலையில இந்த வேதாரண்ய பகுதிக்கு மழை இருக்கு, ஆனா உறுதிப்படுத்த முடியல, ஆனா வாய்ப்பு இருக்கு. நாளை அதிகாலை நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் திருவாரூர் மாவட்ட பகுதியில கடலோர பகுதியில 2 மணி 3 மணி அளவில் ஒரு மழை தெரிகிறது. பார்ப்போம், பொறுத்திருந்து வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள் இதை. புதுச்சேரி, மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினத்திற்கு நாளை செவ்வாய்க்கிழமை 7ஆம் தேதி அதிகாலை நேரத்தில் கொடுப்பதற்கு வாய்ப்பு தெரிகிறது. ரைட், வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்க. ஆனால் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க மயிலாடுதுறையும் நாகப்பட்டினம் காரைக்காலும், வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்க. நாளைக்கு அதிகாலையில தெரிகிறது இந்த நள்ளிரவுக்கு பிறகு. நாளை 7ஆம் தேதி மாலை இரவுல ஆங்காங்கே மழைப்பொழிவை இன்றைய விட சற்று கூடுதல் பரப்புல மழைப்பொழிவை தொடக்கம். நாளைக்கு சென்னைக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த இன்றைக்கும் நாளைக்கு இங்க தாங்க இந்த குறைந்த பரப்பு மழை. நேற்றைக்கு போல நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கணுமா? காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவு வேணுமா? எந்த இடத்தையும் ஒதுக்காம வேணுமா? இதுவரை பிரச்சனைக்குரிய இடத்திற்கும் மழை வேண்டுமா? நான் 8ஆம் தேதியிலிருந்து அந்த மழைப்பொழிவு அமைய போகிறது. வரக்கூடிய 8ஆம் தேதி ஒரு மகிழ்ச்சியான தகவல் என்னன்னா, இதுவரைக்கும் மழை பெய்யாத ஈரோடு மாவட்ட பகுதி, கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி, திருப்பூர் மாவட்ட பகுதி, கரூர், திண்டுக்கல் மற்றும் மதுரை, அதே போல சிவகங்கை, தென் மாவட்டங்களாம் விருதுநகர், தேனி, இந்த மாவட்டங்களுக்கு புதன்கிழமை நாளை மறுநாள் கொடுக்க போகிறது. அதே நேரத்தில் டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரம், வடவுள் மாவட்ட பகுதி, தென் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் மழைப்பொழிவை கொடுத்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, நாமக்கல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து கர்நாடகாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், ஆந்திர பிரதேசத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். 8ஆம் தேதி. சரி, 8ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு 9ஆம் தேதி அதிகாலையுடன் அந்த மழைப்பொழிவு நிறைவடைஞ்சிரும். சரி, அடுத்து 9ஆம் தேதி மீண்டும் மாலை இரவு கேரளா. 8ஆம் தேதியே கேரளாவுக்கு மழை உண்டுங்க. கேரளா உட்பட கர்நாடகா உட்பட தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், ஆந்திர பிரதேசம் தெற்கு, கர்நாடகா தெற்கு உட்பட மழைப்பொழிவை கொடுக்கும். 9ஆம் தேதியும் கேரளாவில் மழைப்பொழிவை தொடங்கும். பிறகு காற்று பகுதி, கணவாய் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். தாராபுரம், குண்டடம், பல்லடம் 8ஆம் தேதியே உண்டு. குண்டடம், பல்லடம், வெள்ளக்கோயில், பொங்கலூர் மற்றும் காமநாயக்கம்பாளையம், செஞ்சேரிமலை, நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம், ஈரோடு, கொடுமுடி, அரச்சலூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள், கரூர் மாவட்டத்தின் பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதி மற்றும் கயத்தாறு உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதி, எங்கெல்லாம் ஸ்ரீராமபுரம், திண்டுக்கல் எல்லா இடத்திற்கும் மழை உண்டு. பழனி, ஒட்டஞ்சத்திரம், நரிக்கல்பட்டி எல்லாமே, கரூர் மாவட்ட பகுதி, நாமக்கல் மாவட்ட பரமத்தி வேலூர் உள்ளிட்ட பகுதிகள் எங்கும் மழை உண்டு. 9ஆம் தேதி. 9ஆம் தேதி மதியம் தொடங்கும் மழை மாலை இரவுல டெல்டா வரைக்கும் கொடுக்கும், வடகடலோரம் சென்னைக்கும் கொடுக்கும். 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மீண்டும் மாலை இரவு மழைப்பொழிவை தொடங்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில தான் தொடங்கும் முதல்ல, பிறகு டெல்டா வரைக்கும் வந்து டெல்டாவை விட மேற்கே போக போக தாங்க மழை அதிகமாக இருக்கும். காற்று திசை மாறக்கூடிய நேரம், காற்று பகுதிக்கு தான் இந்த உச்சபட்ச இந்த மழைப்பொழிவு திசை மாறும் பொழுது பிரச்சனைக்குரிய பகுதிகளுக்கு தான் நல்ல மழைப்பொழிவை புழுக்கம் ஏற்படுத்தி மழைப்பொழிவை மாலை இரவுலே கொடுக்கும். 10ஆம் தேதி உண்டு, கர்நாடகாவிற்கு உண்டு, ஆந்திர பிரதேசத்துக்கு உண்டு, கேரளாவுக்கு உண்டு, தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கு உண்டு, எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. 11ஆம் தேதியும் அதே போல தான். 11ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவு அதே போல், 12ஆம் தேதியும் அதே போல. 12ஆம் தேதி மாலை இரவு மழைப்பொழிவு உண்டு. உள் மாவட்டங்களுக்கு கனமழைப்பொழிவு இருக்கு. டெல்டா மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் டெல்டாவை விட மேற்கே போக போகத்தாங்க எல்லா நாளும் மழை உண்டு இனிமேல் 8ஆம் தேதிக்கு மேலே. ஆனால் டெல்டாவிற்கும் உண்டு, வேதாரண்யத்துக்கும் உண்டு. ஆனால் அதை மேற்கே போக போக மழைப்பொழிவு கூடுதல். அப்படின்னு என்ன அர்த்தம்? காற்று பகுதி, கணவாய் பகுதிகளுக்கு தான் சிறப்பான மழை. ஈரோடு உள்ளிட்ட இதுவரைக்கும் பிரச்சனை பகுதி கொடுத்து கொண்டிருந்த இந்த பிரச்சனை பகுதிகளுக்கு தான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இப்படியே இந்த அடுத்தடுத்த காற்று சுழற்சிகள் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் வந்து இருந்து மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ரெண்டு சுழற்சி இருக்கு, வளிமண்டல சுழற்சி. இறுதியாக 18, 19ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி நல்ல ஒரு வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்கிறது. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். அறுவடை செய்பவர்கள் பகலில் அறுவடை செய்யலாம். மாலை இரவு மழை வரும். 12ஆம் தேதிக்கு மேல் மதியமே வரும். பிறகு வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் 15ஆம் தேதிக்கு மேலே 11, 12 மணிக்கே வந்துடும். அதனால வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து வானிலை இருந்து விவசாயம் செய்தல், இடைவெளியிலிருந்து அறுவடை செய்தல் காலத்தின் கட்டாயம். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.